வியாழேந்திரன் வீட்டிற்கு முன் நடந்த படுகொலை. முன்னாள் இராஜாங்க அமைச்சர் எஸ் வியாழேந்திரன் வீட்டின் முன் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பான வழக்கை எதிர்வரும் ஜூன் மாதம் வரை மட்டக்களப்பு நீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பான வழக்கு நேற்றைய தினம் மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஜூன் இருபத்தி ஓராம் திகதி இராஜாங்க அமைச்சர் எஸ் வியாழேந்திரன் வீட்டிற்கு முன்னால் அமைச்சரின் மெய் பாதுகாப்பு உத்தியோகத்தர் மேற்கொண்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் இருபத்தி எட்டு வயதுடைய பாலேந்திரன் என்ற இளைஞன் ஒருவர் உயிரிழந்துள்ளதை அடுத்து மெய் பாதுகாப்பு உத்தியோகத்தரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். யாழில் தப்பி சென்ற வாகனம் மீது காவல்துறையினர் துப்பாக்கிச் சூடு. சட்டவிரோதமாக மணலேற்றி சென்ற டிப்பர் மீது கொடிகாமம் காவல்துறையினர் துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளனர். குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் வரணி பகுதியில் இடம்பெற்றுள்ளது. பழைய பகுதியிலிருந்து சட்டவிரோத மணலுடன் சென்ற டிப்பர் வாகனத்தை எழுது மட்டுவாழ் பகுதியில் கடமையிலிருந்த கொடிகாமம் காவல்துறையினர் நிறுத்த முயற்சித்த போது குறித்த டிப்பர் வாகனம் நிறுத்தாது கொடிகாமம் பகுதியை நோக்கி தப்பியோடியுள்ளது. பாகிஸ்தானின் எந்த மூலையையும் தாக்கி அழிப்போம், இந்திய இராணுவ அதிகாரியின் அறிவிப்பால் பரபரப்பு. பாகிஸ்தானில் எந்த பகுதியையும் துல்லியமாக சென்று தாக்கும் திறன் இந்திய இராணுவத்திற்கு உண்டு என இந்திய இராணுவ அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்திய இராணுவத்தின் வான் பாதுகாப்பு பணிப்பாளர் லெப்டினன்ட் ஜெனரல் சுமர் இவன் டிகுன்ஹா செய்தி நிறுவனத்திற்கு அளித்த பேட்டியில் கூறியுள்ளார். மேலும் பாகிஸ்தான் அச்சுறுத்தலை சமாளிக்க தேவையான தளவாடங்கள் இந்தியாவிடம் கைவசமாக உள்ளன என்றும் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டிலிருந்து கட்டுநாயக்கவில் தரையிறங்கிய மூன்று பெண்கள் கைது. தாய்லாந்திலிருந்து வருகை தந்த இலங்கையை சேர்ந்த மூன்று பெண்கள் திங்கட்கிழமை இரவு கட்டுநாயக்க விமான நிலையத்தில் சுங்க அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டனர். கொழும்பு கொலன்னாவ பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஆறு வயதுடைய தாயும் அவரது பதினெட்டு வயதுடைய மகளும் வெள்ளம்பிட்டியைச் சேர்ந்த ஐம்பத்தி ஆறு வயதுடைய வர்த்தக பெண் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் கொண்டு வந்த மின்சார சாதனங்களில் மறைத்து வைத்து ரூபா நூற்றி இருபது மில்லியன் மதிப்புள்ள குஷ் போதைப் பொருளை கடத்த முயன்ற நிலையிலே கைது செய்யப்பட்டுள்ளனர். நுவரெலியாவிற்கு செல்லும் சாரதிகளுக்கு எச்சரிக்கை. நுவரெலியா நகரை நோக்கி செல்லும் பல வீதிகளில் நிலவும் அடர்ந்த பனியினால் வாகன போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதாக நுவரெலியா போலீஸ் அறிவித்துள்ளது. அதன்படி ஹட்டன் நுவரெலியா பிரதான வீதி, நானு ஓயா நுவரெலியா பதுளை நுவரெலியா பிரதான வீதியில் நுவரெலியாவிலிருந்து ஹக்கல வரையிலும், நுவரெலியா கம்பளை பிரதான வீதியின் பம்பரகெல்ல வரையிலும் கடும் பனிமூட்டத்தால் போக்குவரத்து தடை செய்யப்பட்டுள்ளது.
நாட்டை விட்டு வெளியேறும் இலட்சக்கணக்கானோர். இலங்கையில் இந்த ஆண்டில் இதுவரை ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் வெளிநாட்டு வேலைகளுக்காக சென்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தை இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. அத்துடன் இந்த ஆண்டு மூன்று லட்சத்து நாற்பதாயிரம் பேரை வெளிநாடுகளுக்கு அனுப்ப எதிர்பார்க்கிறோம் என்று பணியகம் மேலும் குறிப்பிட்டுள்ளது. அமைச்சர் சந்திரசேகருக்கு நாடாளுமன்றில் வைத்து தமிழ் கற்பித்த அர்ச்சுனா எம்பி. அமைச்சர் சந்திரசேகர் இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் ஆற்றிய உரையில் இருந்த தமிழ் உச்சரிப்பு பிழைகளை நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா மிகவும் நக்கலான தொனியில் சுட்டிக்காட்டியுள்ளார். இன்றைய அமர்வின் போது அமைச்சர் சந்திரசேகர் வட்டுவாகல் பாலம் உள்ளிட்ட பாலங்களை புனரமைப்பது தொடர்பில் கருத்து தெரிவித்துள்ளார். இதனை அடுத்து பேசிய நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அமைச்சர் சந்திரசேகரின் உரைகளில் இருந்த தமிழ் பிழைகளை கிண்டல் செய்வது போன்ற கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். விடுதலை புலிகளை நினைவு கூற இராணுவ பாதுகாப்பு சீற்றமடையும் நாமல். விடுதலை புலிகளை நினைவு கூறும் நிகழ்வுகளுக்கு போலீஸ் இராணுவ பாதுகாப்பு வழங்கப்படுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். பொதுஜன பெரமுன தலைமை அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இதனை கூறினார். மேலும் நாட்டின் இராணுவ வீரர்களுக்காகவும் ஒற்றையாட்சிக்காகவும் என்று நாம் முன் நிற்போம். ஆனால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கொள்கைகளில் இராணுவத்தினருக்கு முன்னுரிமை இல்லை என தெரிவித்துள்ளார். தமிழ் மக்களை சித்திரவதை செய்யவில்லை, நிபுணர்கள் ஒப்புக்கொண்டுள்ளதாக கூறும் சரத் வீரசேகர. அப்பாவி தமிழ் மக்களை சித்திரவதை செய்யவும் இல்லை, கொலை செய்யவும் இல்லை என்பதை நிபுணர்கள் ஒப்புக்கொண்டுள்ளார்கள் என சரத் வீரசேகர தெரிவித்தார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தலைமை அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் வைத்து கருத்து தெரிவிக்கும் போது இந்த விடயத்தை கூறினார். தமிழர்களின் இன அழிப்பிற்கு துணை போகிறார் அனுர, சாணக்கியன் சீற்றம். இலங்கையிலே தமிழ் மக்கள் மே பதினெட்டாம் திகதி நினைவேந்தலின் போது கொல்லப்பட்ட உறவுகளுக்கு நீதி வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கும்போது நாட்டினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மே பத்தொன்பதாம் திகதி போரினுடைய வெற்றி விழாவை கொண்டாடும் நிலையில் உள்ளார் என நாடாளுமன்ற உறுப்பினர் இராச மாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்தார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வின் போதே இந்த விடயத்தை கூறினார். கோட்டாபயவின் ஆட்சி கவிழ்ப்புக்கு வித்திட்ட எம்பி. கோட்டாபய ராஜபக்சவின் ஆட்சியில் முதன் முதலாக தானே உரம் தொடர்பான பிரச்சினையை வெளிக்கொணர்ந்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க தெரிவித்தார். நாடாளுமன்றத்தின் இன்றைய அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை கூறினார்.
வவுனியாவில் வைத்தியர் சுட்டு படுகொலை. வவுனியாவில் வைத்தியர் முகைதீனை சுட்டு கொலை செய்த சம்பவத்துடன் தொடர்புடைய நெடுமாறன் என்று அழைக்கப்படும் சிவநாதன் பிரேமநாத் என்பவருக்கு வவுனியா மேல் நீதிமன்றம் மரண தண்டனை வழங்கிய நிலையில் மேன்முறையீட்டு நீதிமன்றம் அந்த தண்டனையை மாற்றி அவரை விடுதலை செய்ய உத்தரவிட்டுள்ளது. மேன்முறையீட்டு நீதிமன்றின் நீதிபதிகளான சசி மகேந்திரன், அமல்ரன் ராஜா ஆகியோர் அடங்கிய அமர்வு இந்த தீர்ப்பை இன்று அறிவித்தது. இது தொடர்பாக ஜனாதிபதி சட்டத்தரணி கே வி தவராசா, ஜனாதிபதி சட்டத்தரணி அனில் சில்வா ஆகியோரின் வாதங்களை ஏற்ற நீதிமன்றம் இந்த தீர்ப்பை அறிவித்துள்ளது.